லைவ் அப்டேட்டு லைவ்ல நம்ம ஜாக்லின் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரே ஒரு கேள்வி வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து கேட்டாங்க. முத்துக்குமரன் வந்து ஆஃப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த படத்தை பார்த்துங்க, 3 பேர் என்ன பேசியிருக்காங்களா, முத்துக்குமரன், ஜாக்லின், நம்ம சௌந்தர்யா. ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ உப்பு இல்லாத சாப்பாட்டை வந்து நம்ம சௌந்தர்யா சாப்பிட்டுருக்காங்க. இந்த தட்டை பாருங்கள், சாப்பிட்ருக்காங்களா. இப்போ என்னென்னா அவர் வந்து ஒரு நக்கல் பண்ணுறாரு, உனக்கு உண்டான சாப்பாடு வந்து வந்துருச்சுல்ல, ஏன்னா இங்கே வந்து நாங்கள் விதவிதமாக அவங்க சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, அது ஒரு உப்பு கூட இல்லாமல் ஒரு சாப்பாட்டை தான் வந்து நேற்றுக்கு இருந்து Bigg Boss வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்போ இவர் சொல்கிறார், என்ன சௌந்தர்யா உங்கள் சாப்பாடு வந்துருச்சு போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நக்கல் தோணியில் வந்து சொல்கிறாப்புல. உடனே பக்கத்தில் ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆ அப்படிங்கிறாங்க. ஆஹா உனக்கு நக்கல்றா அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா இவர் நக்கல் தோழின்னு சொல்கிறான்னா ஓ அப்படிங்கிறாங்க. உடனே வந்து முத்துக்குமரன் சொல்கிறாப்புல, உடனே சௌந்தர்யாவுக்கு ஒன்றுன்னொடனே நீங்கள் வந்து பேசிடுவீங்களா, ஏன் சௌந்தர்யாவுக்கு வந்து பேச தெரியாதா அப்படிங்கிற மாதிரி இவர் என்னென்னா அதை ட்விஸ்ட் பண்ணுறாரு. யதார்த்தமாக அவங்க வர்றதை அப்படி வந்து ட்விஸ்ட் பண்ணுறாரு. உடனே ஜாக்லின் வந்து சரியான கேள்வி கேட்டாங்க. சரிங்க முத்துக்குமரன் சார், நீங்கள் வந்து சாச்சனா கொண்டா பேசுகிறீங்களே சார், அது என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே அண்ணன் ஆஃப் ஆகிட்டார். அதாவது சாச்சனா வந்து எங்கள் அண்ணனை கூப்பிடுங்க அழுகணும் அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக வந்து அழுதார்ல. சாச்சனா கொண்டுன்னா போதும், சாச்சனா தான் பெஸ்ட்டு பர்ஃபார்மர், சாச்சனா தான், சாச்சனா மாதிரி ஒரு ஆளே இல்லை. நேற்றுக்கு ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யா ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க. அதனால ரெண்டு பேத்துக்கு சண்டே வந்துச்சு. அது கேமு படி சரிதானே வைங்களேன், அவங்க கேம் படி அது சரி, பிரித்து தான் விளையாடுறாங்க, யாரும் சேர்ந்து விளையாடல. ஆனால் என்னன்னா அந்த மாதிரி ஒரு தோரணை இவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி சௌந்தர்யா கொண்டா ஜாக்லின் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையாலுமே அந்த வீட்டில் வந்து சாச்சனா கொண்டா வர்றது, மஞ்சரி கொண்டா வர்றது யாருன்னா நம்ம முத்துக்குமரன் தான். ஏன்னா அது பல இடங்களில் வந்து தெரியும். ஏன்னா 3 பேர் ஒன்றா உட்காந்துருந்தா வந்து சௌந்தர்யாவும் ஜாக்லினையும் பற்றி காலையில் நேற்று நைட்டெல்லாம் வீடியோ புலம்புனது நம்ம எத்தனை வீடியோவில் பார்த்தோம். அப்போது இவங்க வந்து ஒன்றா இருப்பாங்களாம். ஆனால் என்னென்னா இவங்க நீங்கள் ரெண்டு பேரும் குரூப்பாக இருங்க, சௌந்தர்யா ஒன்று சொன்னால் உடனே நீங்கள் வந்துடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை வந்து கலாச்சாரம். அதுக்கு ஜாக்லின் திருப்பி கேட்குறாங்க, இங்கே வீட்டில் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து இந்த வீட்டில் ஒரு பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்து இடையில பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால தான் வந்து பேசுகிறேன் மிஸ்டர் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அண்ணன் முத்துக்குமரன் வந்து ஆஹா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து நின்னார். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.